ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 1 வீக்கில் நம்மளுக்கு Christmas வரப்போகுது. நம்ம எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருப்போம். நம்ம வாங்கின ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறதுக்குள்ளே நாள் வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதில் ஒரு ஆள் தான். நானும் வெயிட் பண்ணுறேன். நான் என்னென்ன ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் vlogல நான் போஸ்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம எல்லாரோட வீட்லேயும் கண்டிப்பாக நம்மளுக்கு Christmas tree வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். நம்ம கையில் கண்டிப்பாக அந்த பட்ஜெட் இருக்காது. சில டைமில் நம்மளுக்கு பெருசாக வைக்கணும்னு ஆசையாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எல்லா வாட்டியும் குட்டியாக ஒரு Christmas tree தான் வந்து டெக்கரேட் பண்ணி பார்த்துட்டு இருப்பேன். இந்த வாட்டி அதை ஓரமாக வச்சுட்டு நம்ம கையாலே நம்ம வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீடியம் சைஸில் ஒன்று செஞ்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது நம்மளுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து 3 பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அந்த ஷேப்புக்காக நான் அயன் பாக்ஸ் பின்னாடி என்ன ஷேப் இருக்குமோ அந்த ஷேப்பில் வந்து அந்த 3 பீஸையும் கட் பண்ணி அதை சேர்க்கறதுக்காக செல்லோ டேப் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சைடு ஃபுல்லாக நம்ம வந்து அதை வச்சு ஒட்டிட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு இந்த ஷேப் கிடச்சிரும். எப்போயுமே Christmas ட்ரீனாலே நம்மளுக்கு வந்து க்ரீன் கலர் தான் ஞாபகம் வரும். க்ரீன் கலரில் நம்மளுக்கு ரோல் வாங்கினோன்னா அதை சுற்றும் போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். நான் அதனால தான் க்ரீன் கலரில் வாங்கியிருக்கேன். நான் வந்து ரோல் வந்து 3 ரோல் வாங்கியிருக்கேன். என்னோடய Christmas ட்ரீக்கு அது போதுமானதாக இருக்கும். எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வாங்கி, ரொம்ப காஸ்ட்லியாலாம் ஒன்றும் வாங்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸ்டார் வந்து குட்டியாக நாங்கள் கேட்டிருந்தேன், அந்த கடையில் இல்லை, வேறு கடையில் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு டைம் இல்லாதனால நான் வாங்கலை. ஸ்டாரும் நான் வீட்டிலேயே செஞ்சுட்டேன். இதை வந்து இப்போ நம்ம ரோல் பண்ணும்போது 3 பக்கமுமே நீங்கள் வந்து டபுள் டேப் வந்து ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வந்து உங்களுக்கு எந்த சைடுமே வந்து கலண்டு கீழே விழாமல் நல்லா அழகாக ஸ்டிஃபாக இருக்கும். பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கும். எந்த ஒரு கேப் இருக்காது. அந்த அட்டை பாக்ஸ் எதுவுமே நம்மளுக்கு வெளியே தெரியாது. இப்போ நம்ம ஃபுல்லாக நம்ம ரோல் பண்ணி முடிச்சாச்சு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். மேலே வந்து டாப்பில் நம்ம இப்போ ஸ்டார் வைக்கணும். ஸ்டார் வைக்கும்போது ஒரு ஒன்று வந்து சொதப்பிடுச்சு. ஸ்டார் வச்ச உடனே அது வந்து ஸ்டார் வந்து அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துச்சு. அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக போயிடுச்சு எனக்கு. பரவாயில்ல, அதுக்கு கொஞ்சம் பேட்ச் ஒர்க்லாம் பார்த்துட்டு பின்னாடி பேப்பர்லாம் கொடுத்து அதை வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்க வச்சுட்டேன். நின்னதுக்கு அப்புறமா வந்து இப்போ நம்ம ஸ்டார்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நான் லைட்லாமே செட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நானாக இது செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என் வீட்டில் எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.